வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாவுக்கு மேலே உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஏற்றங்களை சந்தித்து வரும் காரணத்தால் தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிந்து கொண்டே வருகிறது. இதை பற்றியெல்லாம் முழுமையாக தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படவில்லை. இதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் ரெண்டாயிரம், அதாவது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தில் காணப்பட்டது, ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தில் காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி நான்காயிரம் வரை வெள்ளியோட விலையானது இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே சூழலில் அடுத்து நம்ம இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். கடந்த வாரத்தோட முடிவில் சரியா அமைச்சது. இதுவரை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிஞ்சிட்டு இருக்கு. இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்து எண்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இது நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எண்பத்தி மூன்றாயிரம் இருந்தது, இப்போ எண்பத்தி ஓராயிரம் வந்திருக்கு. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்துலேருந்து எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அறநூறு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்க சூழலில் அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இரநூத்தி தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இதே போல் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்து முந்நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. இப்படி எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாயாக காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே வேளை இந்த சரிவுக்கு முக்கியமான இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது அமெரிக்க டாலரின் மதிப்புன்னு சொல்லியிருந்தோம். நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு மேலே உயர்ந்ததே பெரிய உயர்வு அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருந்த வேலை இப்போ எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசாவுக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இப்படி எண்பத்தி ஏழு ரூபாய் எழுபது பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதே வேளை இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு இப்படி இருக்கிறது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு இந்த வாரத்தில் எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பது தொண்ணூறு பைசாவிலேருந்து எண்பத்தி எட்டு ரூபாய் இருபது முப்பது பைசா வரைக்கும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி அதிகமாக உயர்றப்ப என்ன ஆகுனா இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு தான் தங்கத்தோட விலையை நிர்ணயிக்கிறாங்க. இதனால டாலரின் மதிப்பு உயரும் போது தங்கத்தோட விலை விலை உயர்ந்ததாக மாறும். ஆனால் தங்கத்தில் முதலீடும் சரி தங்கம் வாங்குறதும் வெகுவாக குறையுங்கிறது இன்னொன்று நிதர்சனமான உண்மை.